பாலஸ்தீன் ஆதரவு போராட்டக்காரர்கள் மீதான காவல்துறையின் அடக்குமுறையால் மனித உரிமைகளை பாதுகாக்கும் நாடுகளின் தரவரிசை பட்டியலில் ஜெர்மனி பின்னுக்கு தள்ளப்பட்டுள்ளது. இதுகுறித்து சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பான சிவிகஸ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. மனித உரிமைகளை பாதுகாக்கும் நாடுகளில் உயர் இடத்தில் இருந்த ஜெர்மனி தற்போது அந்த இடத்தை இழந்துவிட்டதாக சிவிகஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. பாலஸ்தீன் ஆதரவு போராட்டங்கள், பருவநிலை மாற்ற விழிப்புணர்வு போராட்டங்களுக்கு தடை விதித்தல் மற்றும் அடக்குமுறையை ஏவுதல் ஆகிய குற்றச்சாட்டுகளினால் ஜெர்மனிக்கு இந்த நிலை ஏற்பட்டதாக அந்த அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்து பெர்லினில் போராட்டம் நடத்திய அரபு மக்கள் மீது பெப்பர் ஸ்ப்ரே மூலம் தாக்குதல் நடத்தியது மற்றும் 174 பேரை கைது செய்தது ஆகியவற்றை அந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. அமைதியாக மக்கள் கூடி போராடுவதற்கு உள்ள உரிமைகள் பறிக்கப்பட்டதுடன் பாரபட்சமான நடைமுறைகளை கடைபிடித்துள்ளதால் ஜெர்மனி இனி மனித உரிமைகளை முழுமையாக பேணும் நாடு என்ற தகுதியை இழப்பதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது.